வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம ராமேஸ்வர பயணத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயணத்தில் நம்ம மாணவர்களை மிஸ் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம சேனல் இப்போ தான் கொஞ்சம் க்ரோத் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வளர்ச்சியும் தடைபெற்றக்கூடாது அப்படிங்கிறதுனால வீடியோஸ் கொடுத்தரணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஜோதிட துணுக்கு. இந்த ஜோதிட துணுக்கில் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நமது மகன் மதம் மாறுவான் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? ரொம்ப எளிமை. பராசரர் முறைப்படி போகலாம் நம்ம. ஏன்னா அடிப்படை அப்படிங்கிறது பராசரர் முறையிலிருந்து போனால் தான் மாணவர்களுக்கும் எளிதாக இருக்கும். இப்போ நான் அப்படிங்கிறது என்னோட லக்னம், என்னோட மகன் அப்படிங்கிறது 5ஆம் இடம். ஸோ அந்த 5ஆம் இடத்தை போய் லக்னம் போடுங்க. லக்னம் போட்டுட்டு அவன் வந்து குலப்பெருமைக்கு மாறாக நடக்க போகிறான் அப்படிங்கிறது எதை பார்க்குறது? 5ங்கிறது அவனோட லக்னம். அப்போ அவனோட குலம் அப்படிங்கிறது அவனோட 5க்கு 5ஆம் இடம். இந்த இடத்தையும் பார்க்கணும். ஸோ அந்த இடத்துல 5க்கு 5 பாவத் பாவம்னு சொல்லுவோம். அந்த 5க்கு 5ஆம் பாவத்தோட கேது தொடர்பு கொண்டால், அதே நேரத்தில் அங்கே குருச்சுக்கிரர்கள் தொடர்பு கொண்டாலும் மதம் மாற்றம் வரும். குருச்சுக்கிர தொடர்பு எப்படி மதம் மாற்றம் வரும் அப்படின்னா, இருவருமே காலப்பகைவர்கள். இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு இடத்துல இருந்தால் அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். இதில் இன்னொரு விஷயம், சுக்கிர பகவானும் பிராமணர் தான், குரு பகவானும் பிராமணர் தான். குரு பகவான் தேவர்களுக்கு குருவாக இருந்தார். ஆனால் சுக்கிராச்சாரியார் வந்து அவர் அசுரர்களுக்கு குருவாக இருந்தார். ஸோ இங்கே அவர் வந்து அவரே வந்து குலப்பெருமைக்கு மாறாக தான் குருவாக இருந்திருக்காரு. ஸோ அப்போ இங்கே குலப்பெருமைக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த குருச்சுக்கிர தொடர்பும் சில நேரங்களில் 5ஆம் பாவத்திலிருந்து நமக்கு வெளிப்படுத்தும். ஸோ இதுதான் என்னுடைய இரண்டாவது ஜோதிட துணுக்கு. உங்களுக்காக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பயன்படும் வகையில் நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது.